ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஏய் ஒழுங்கா வீட்டை லாக் பண்ணிட்டு வந்தியா அப்படின்னு ஹீரோ கேட்க, ஆமா நான் நல்லா தானே லாக் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. சரி வா வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வந்து பார்க்குறாங்க. வீடு ஃபுல்லாத்தையும் கண்ணா பின்னான்னு உருட்டி களைச்சி போட்டிருக்காங்க. ஹீரோவுக்கு பார்த்தோடனே புரிஞ்சிருந்து இங்கே எவனோ திருட தான் வந்திருக்கான் அப்படின்னு. இதுக்கு மேலே ஹீரோயினை இங்கே தனியாக விட்டுட்டு போக அவனுக்கு மனசே இல்லை. அவனோட வீட்டுக்கு ஹீரோயினையும் சேர்த்து கூட்டிட்டு வந்துடுறான். வீட்டுக்குள்ள வந்ததுமே உனக்கு குடிக்க ஏதாவது வேணுமா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். இங்கே என்ன இருக்கு அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. ஃபுல்லா சரக்கு தான் இருக்கு, பரவாயில்லையே அப்படின்னு ஹீரோ கேட்டதும், எனக்கு ஒன்றும் தேவையில்ல, ஃபர்ஸ்ட் பாத்ரூம் எங்க இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. அதோ அந்த பக்கம் இருக்கு, இங்க இங்க எந்த பயமும் இல்லாம இருக்கலாம், நீ தாராளமா ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஃபோன் பண்ணி ஹீரோயினோட வீட்டுக்கு வந்தது யாரு, அங்க என்னெல்லாம் பண்ணணும், எப்படி விசாரிக்கணும் அப்படிங்கிறத பத்தி பேசிட்டு இருக்கான். ஹீரோயினும் அவ ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்துட்டு அப்படியே அந்த வீட்டை சுத்தி பார்க்க ஆரம்பிக்கிறா. அப்போ தெரியாதனமா ஹீரோவோட ரூமுக்குள்ள புகுந்துடுறா. ஹீரோ அப்பதான் அவனோட ட்ரெஸ்ஸை மாத்திட்டு இருப்பான். ஹீரோ இப்படி சட்டை இல்லாம இருக்கிறத ஹீரோயின் பார்த்ததும் அப்படியே ஒரு நிமிஷம் அதிர்ச்சியில சிலை மாதிரி நிக்க ஆரம்பிச்சிடுறா. ஹீரோவும் திரும்பி என்னன்னு பார்க்கும்போது ஹீரோ பார்க்கறான் அப்படின்னு தெரிஞ்சுதான் அங்கிருந்து தெரிச்சு ஓடிட்டு இருக்கா ஹீரோயின். ஹீரோக்கு சிரிப்பா இருக்கு, என்ன பண்றா இவ அப்படின்ட்டு அவன் பின்னாடியே வர்றான். ஹீரோயின் கிட்ட ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு போய் இதை சேஞ்ச் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்றான். சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க எப்பவுமே வேலை வேலைன்னு தானே சுத்துவீங்க, நைட் ஆனாலும் உங்க ஹோட்டல்ல தானே இருப்பீங்க, இன்னைக்கு ஏன் இன்னும் கிளம்பல அப்படின்னு ஹீரோயின் கேட்க, இன்னைக்கு நான் இங்க இருந்தா தானே நீ பெட்டரா ஃபீல் ஆவ, அதனால தான் நான் இன்னும் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்றான். ஹீரோயின் ஒரு மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. ஏய் பயப்படாத, இங்க வேற எந்த கெட்ட பசங்களும் வரமாட்டாங்க, நான் மட்டும் தான் இருக்கேன் அப்படின்னு ஹீரோயின் கையை பிடிச்சி இழுத்து அவன் பக்கத்துல உட்கார வச்சுக்கிறான். ஹீரோயின் மறுபடியும் முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு இருக்கா. ஏய் என்ன ஆச்சு அப்படின்னு ஹீரோ கேட்க, ஹீரோயினும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலா இருக்கிறதுக்கு ட்ரை பண்றா. இப்போ நைட்டு ஹீரோ இங்க வா, இங்க ஒரு பெட்டு தான் இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தான் தூங்கணும் அப்படின்னு ஹீரோ சொன்னதும் இங்க ஹீரோயினும் பயந்துட்டு, என்ன ஒன்னாவா, நிஜமாவே ஒரே பெட்டு தான் இருக்கா அப்படின்னு ஹீரோயின் பயந்துட்டே கேட்குறா. ஏய் இரு இரு, ஏன் இவ்வளோ பயப்படுற அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லை, உண்மையா சொல்லணும்னு நினைச்சேன்னா உங்க பார்க்க பார்க்க உங்க மேல இருக்க விருப்பம் எனக்கு அதிகமாயிட்டே இருக்கு, காலையில ரெண்டு பேருமே ஃபீல் பண்ற மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. கண்டிப்பா நான் ஃபீல் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஹீரோ சொல்றான். ஹீரோயின் ஒரு மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. சரி விடு, எனக்கு உன்னோட ஃபீலிங்ஸ் என்னன்னு நல்லாவே புரியுது, நீ இந்த பெட்ல இங்கேயே படுத்துங்க, நான் அதுக்காக ஹோட்டல்லாம் போல, கீழே ஹாலில் சோஃபால படுத்திருப்பேன், உனக்கு ஏதாவது வேணும்னா என்னை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை அந்த ரூம்ல படுக்க வச்சுட்டு ஹீரோ கீழே கிளம்புறான். ஹீரோயினும் சரி தூங்கலான்னு படுக்கிறா. ஆனா அவளுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. ஹீரோவும் சரி சும்மா தானே இருக்கணுமா, வேலையாவது பார்க்கலாம் அப்படின்னு லேப்டாப் எடுத்துனோன்றான். ஆனாலும் வேலையும் அவனால பார்க்க முடியல, அதே நேரத்துல அவனுக்கும் தூக்கம் வர மாட்டேது. பேசாம ஹீரோயினை போய் பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு ஹீரோ நினைக்கிறான். சரி இருந்தாலும் வேண்டாம், நம்ம போறது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன் இடத்துல உட்காந்துருக்கான். இங்க ஹீரோயினும் தூக்கம் வராம கிச்சன்ல போய் ஏதாவது குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு கீழே வர்றா. ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா நிறைய ட்ரிங்க்ஸா இருக்கு. அதுல இருந்து ஒரு பாட்டில எடுத்து கட கடன்னு உட்காந்து குடிக்க ஆரம்பிச்சிடுறா.
அதுல போதை அதிகமா இருக்கிறதுனால உளர ஆரம்பிக்கிறா. ஹீரோவுக்கு இவ உளற சத்தம் கேட்டு என்னாச்சு இவ ஏதோ உளற மாதிரி இருக்கே அப்படின்னு வந்து பார்த்தா இவ உட்காந்து குடிச்சிட்டு இருக்கா. ஏன் என்ன இது, ஏன் தனியா குடிச்சிட்டு இருக்க, என்னையும் கூப்பிட்டுருக்கலாம்ல, கம்பெனி கொடுத்துருப்பேன்ல, எத்தனை பாட்டில் உள்ள குடிச்ச அப்படின்னு ஹீரோ கேட்குறான். வாங்க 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 உங்களுக்கும் வேணுமா அப்படின்னா அவன் கையிலையும் ட்ரிங்க்ஸ் எடுத்து கொடுத்துட்டு இருக்கான். அவனும் சேர்ந்து குடிச்சிட்டு இருக்கான். அப்படியே அந்த பக்கம் பார்த்தா வெளியே மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழை நிக்கிற மாதிரி இல்லையே அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு, நான் வேற இங்க தனியா இருக்கேன், என்னை எதுவும் பண்ணிடக்கூடாது சரியா அப்படின்னு இவளே அவனுக்கு பண்ணு அப்படிங்கிற மாதிரி எடுத்து கொடுத்துட்டு இருக்கா. ஓ அப்படியா, ஏன் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு ஹீரோ கேட்க, நான் தான் குடிச்சிருக்கேன்ல அதனாலதான் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. ஓ அப்போ அதுக்காக தான் நீ குடிச்சியா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, இல்ல அதை நினைச்சு நான் குடிக்கல, இந்த டைம்ல ஒரு பையன் வீட்டுல நான் இப்படி தனியா என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு நினைச்சேன் குடிச்சேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. இப்ப ஹீரோயின் அப்படியே ஹீரோ பக்கம் திரும்பி ஹீரோவே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கா. என்னாச்சு அப்படின்னு ஹீரோ கேட்க, எனக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன், நான் உங்களை விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோவை பிடிச்சி இவளே வழுக்கு டைமா அம்மா கொடுத்துட்டு அவன் மேலேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறா. இதை கேட்ட ஹீரோவுக்கு ஆனா ஷாக்கு தாங்க முடியல. அடி பாவி புள்ள, எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி இப்படி மயக்கம் போட்டு ஏன் மேலேயே படுத்து தூங்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு தனியா சிரிச்சிட்டு இருக்கான் ஹீரோ. இந்த சுச்சுவேஷன்ல எனக்கு ஒரு சாங் தோணுது. தேன்மலை தேக்குக்கு நீதான் உந்தன் தோள்களில் இடம் தரலாமா, நான் சாயும் தோளில் வேறாரும் சாய்ந்தாலே தகுமா. இந்த லைன் இந்த சுச்சுவேஷனுக்கு கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஹீரோ என்ன பண்றானா, அவளை தூக்கிட்டு போய் பெட்ல அமைதியா படுக்க வச்சுட்டு அவ கன்னத்துலயே ஒரு முத்தத்தையும் கொடுத்துட்டு கீழே ஒரு தலைவாணியை போட்டு அவனும் அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறான். ஆனாலும் ஹீரோக்கு தூக்கமே வரல, ஒரே லவாங்கி தான், ஹீரோயினையே பார்த்துட்டு இருக்கான் ஹீரோ. இப்ப காலையிலே ஹீரோயின் கண்ணை முழிக்கிறா. அவளுக்கு கண்ணை முழிச்சதுதான் அப்படியே ஒவ்வொன்றா ஞாபகம் வர ஆரம்பிக்குது. ஐயோ போச்சு போச்சு, நம்ம என்னெல்லாம் வேலை பண்ணி வச்சிருக்கோம், இப்ப எப்படி அவரோட ஃபேஸை நம்ம பாக்குறது, எப்படி அவரை ஃபேஸ் பண்றது அப்படின்னு ஹீரோயின் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. அத்தாடி நம்ம அவர் கண்ணுலயே பற்றக்கூடாது அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே மறைஞ்சு மறைஞ்சு நடமாடிட்டு இருக்கா. கதையில அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். பாய்.